என் அன்பான இனிய உறவுகளே, இங்கே சாரதாவுக்கு கங்கா பண்ணுறதுலாம் செம்ம கோவத்தில் இருக்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, நான் கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்ட்டு நான் கொடைக்கானலுக்கு போயிட்டு வரேன், என் வீட்டுக்கார் வாழ்ந்த இடத்துல நான் கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரேன், அப்படியே அங்கே தலை வச்சு படுத்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பையில, அத்தை நீங்கள் இல்லாமல் நான் இங்கே இருக்கவே மாட்டேன் அத்தை அப்படின்னு விஜய் கிளம்புறாங்களா. விஜய் கூட காவேரியும் கிளம்புறாங்க. அப்பா போகட்டும் அப்படிங்கிற மாதிரி கங்கா நிம்மதியாக இருக்கிறாங்க. மூணு பேரும் ஜாலியாக போயிட்டுருக்காங்க. போகிற வழியிலே க டயரு காரு போயிட்டுருக்காங்களே பஸ்ஸு, அதில் டயரு தான் இருது, அதை நேற்று வரைக்கும் போட்டோம். இறங்கிடுறாங்க. அந்த வழியை எந்த பஸ்ஸு வருதோ, என் பஸ்ஸு வரல ஸ்ட்ரைக்குன்றதுனால வர்ற ஒவ்வொரு வண்டியிலையும் ஏற்றி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. அதாவது இந்த சைடு வர்றவங்கள அந்த சைடு தான் போக முடியும், இனிமேல் எந்த பஸ்ஸுமே வராது, ஸ்ட்ரைக்கு அப்படின்றாங்க. எல்லாரும் பஸ்ஸில் இருந்தவங்கள அடுத்தடுத்து ஏற்றி விட்டாச்சு. கடைசியாக நம்ம தலைவனும் காவேரியும் இருக்கிறாங்க, சாரதா மூணு பேரும் என்ன பண்ணுறது பார்க்குறாரு. நடத்துனர் ஓட்டுநர், என்னப்பா நீங்கள் எல்லாரையும் அனுப்பி விட்டீங்க, நீங்கள் எப்படிப்பா போவீங்க, அடுத்த ஊர் வரைக்கும் போயிட்டு அங்கிட்டு நீங்கள் எப்படியாவது போயிடலாம், இந்த ஊருக்குள்ள தான் போகிறதுக்கு தடை, இங்கே ஏதோ பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்களா. பார்க்குறாரு. கடைசியாக ஒரு வண்டி வருதுங்க. ஏய் ஒரு வண்டி வருது வருது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக ஜாலியாக அப்படியே ஓடி வந்து நிப்பாட்டுறாங்க. பார்த்தா என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இந்த மாதிரி காருக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, எங்கிட்ட எந்த வண்டியும் வரல, பாவம் இவங்களை அடுத்த ஊரில் கொண்டே விட்டுருங்க, அவங்க கொடைக்கானலுக்கு போகணுமா அப்படிங்கிறாங்களா. பார்க்குறாரு, என்னங்க பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் நீங்கள் கேட்கலாமா, இந்த மாதிரி நேரத்தில் உதவி பண்ணலாம், நான்லாம் என்ன மனுஷன் அப்படின்னு அவர் சொன்னோன்னு விஜய் பார்க்குறாரு. வர வா, இன்னும் நாட்டில் நல்லவங்க இருந்துட்டு தான் இருக்காங்கல்ல காவேரி அப்படிங்கிறாங்க. அடுத்து அந்த வேன் ஓட்டிட்டு வந்தாங்களே அந்த ஓட்டுநர் என்ன பண்ணுறாரு, எனக்கு ஒன்றும் ஆட்சேபம் இல்லைங்க, இவங்க வராதா வரட்டும் அப்படிங்கிறாங்க. ஆ ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாரதா பார்க்குறாங்க. அத்தை நீங்கள் முன்னாடி உட்காந்துங்க, நாங்கள் ரெண்டு பேரும் பின்னாடி வர்றோம் அப்படிங்கிறாங்களா. முன்னாடியா அப்படிங்கல. ஆமாத்த குலுங்காமல் அழுங்காமல் நீங்கள் வரலாம், நாங்கள் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லையிலே விஜய் அப்படியே ஜாலியாக அப்படின்னு சொல்ல போகிறாங்க. காவேரி அப்படி ஒரு மாதிரி ஒரு லுக்கு விடுறாரா, சாரதாவுக்கு புரிஞ்சுக்கிறது. சரி அவங்க ரெண்டு பேரும் தனியாக வரட்டும், என்ஜாய் பண்ணிக்கிட்டு நம்ம எதுக்கு கூட அப்படின்னு சொல்லிட்டு, ஆ சரிங்க தம்பி நான் மேலே உட்காந்துக்கிறேன், முன்னாடி உட்காந்துக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாங்களா. அப்புறம் உங்களுக்கு ஆட்சேபனைலாம் வண்டியில் ஏறிக்கிறீங்களா அப்படிங்கிறாரு. என்ன என்னாச்சு என்னங்கண்ணா, ஏன் உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா ஆட்சேபனை இல்லைன்னு சொல்கிறீங்க, என்ன அப்படி அந்த வண்டியில் இருக்குது? இப்போ வண்டியில் இல்லை, ஆனால் முன்னாடி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. முன்னாடி என்ன இருந்துச்சு அப்படின்னு கேட்க, நான் சொன்னால் நீங்கள் அப்புறம் வண்டியில் ஏறி வருவீங்களா என்னன்னு தெரியலை, ஹலோ பிரதர் என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு மாதிரியா பார்க்க, காவேரியும் ஆமாம் என்ன பிரச்சனை என்ன இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை நான் இப்போ அந்த ஊருக்கு போகிறேன் இல்லையா, நீங்களும் உங்களையும் அங்கே கொண்டு இறக்கி விட்டுருவேன், அங்கே ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அதில் ஒருத்தவங்க தவறிட்டாங்க, அதை கொண்டு போய் இந்த பக்கத்துல கொண்டு போய் இறக்கி வச்சுட்டு இப்போ தான் வந்துட்டுருக்கேன், நான் எங்கள் ஊருக்கு செட்டுக்கு கொண்டு போயிட்டுருக்கேன் வண்டியை, அதுதான் நீங்கள் ஏறுவீங்களான்னு. காவேரி பார்க்குறாங்க. மாமா ஆத்தாடி என்னது அப்படிங்கிறாங்க. ஏ அதெல்லாம் இந்த காலத்தில் பயந்துட்டு அப்படி பார்த்தா உலகம் முழுக்க தவறி போனவங்க இந்த ஆவியாக அந்த உலகத்தில் எங்கெங்கேயோ அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்க முடியும், நீ நினைக்கிற மாதிரி இருந்தா. அப்படி இருந்தா இருந்தா உன் பக்கத்துலோட ஆவி நிற்கும் தான், ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கி அப்படியே விஜயை கட்டி பிடிக்கிறாங்க. ஆஹா ஆவியை சொல்லி கலக்கலாம் போல இருக்கே, ம் டே விஜய் கலக்குடா அப்படின்ட்டு இங்கே பாருங்க நடத்துனர் அண்ணா, நீங்கள் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் என்ன இருக்குது, பக்கத்தில் அது இருந்தாலுமே நான் ப நாங்கள் வந்துக்கிட்டு தான் இருப்போம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாமா என்னது பக்கத்தில் இருந்தாலும் வருவீங்களா? ஆமாம், அவர் வாட்டுக்கு உயிரை விட்டுட்டாரு, பக்கத்தில் படுத்து கிடக்குறாரு, நம்ம வாட்டுக்கு எங்கிட்டு வரப்போகிறோம், மாமா இருக்கையில் நீ ஏமா கவலைப்படுற அப்படிங்கிறாரு. ம் நான் இந்த வண்டியில் ஏற மாட்டேன். ஹலோ மேடம், உங்கள் அம்மா மேலே ஏறிட்டாங்க, இனிமேல் ஒரு வண்டி இல்லை, பாத்தியா கண்ணு கட்டின தூரத்துக்கு வண்டி இல்லை, அப்புறம் மழை வேற பெஞ்சிட்ருக்கு, நம்ம எப்படி ஊருக்கு போகிறது அப்படிங்கிறாங்க. வேறு வழியே இல்லை. அந்த நடத்துனர் ஓட்டுநர், அம்மா சீக்கிரம் நீங்கள் ஏறி போங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் செய்யாது, நீங்கள் என்ன அப்படிங்கல, நாங்கள் இங்கே பக்கத்தில் எங்கேயாவது நாங்கள் தங்கிக்கிடுவோம், நாங்கள் வண்டியை விட்டுட்டு போக முடியுமா என்ன அப்படிங்கிறாங்க. அப்படியோ அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஏ அவர் கொண்டு அவர் உடலை கொண்டு அங்கே போட்டு வந்துட்டாங்க, இங்கே ஒன்றும் இல்லடி அப்படிங்கிறாங்க. என்னங்க இங்கே தானே ஏற்றிருப்பாங்க, ஐயோ பாவண்டி அவங்களுக்கு ஏதோ இதாயிடுச்சான் தவறிட்டாராம், அதில் கொண்டு போய் விட்டு வந்திருக்காங்க, நீ ஏன் இப்படிலாம் பண்ணுற வா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி குண்டு கட்டா தூக்கி ஏற்றி விட்டுறாரு. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கீழே குதிக்கிறாங்க. என்னாச்சு காவேரி? நான் இல்லை இல்லை, ஏய் ஏன் இறங்காத ஏறு அப்படியே விஜய் மேலே தொக்கிக்கிறாங்க. இங்கே பாரு ஆர்வக்கோளாறு, என்ன ஏண்டி இப்படிலாம் மேலெல்லாம் கட்டி பிடிக்காதம்மா, எனக்கு ஒரு மாதிரி ஆகுது அப்படிங்கிறாங்க. இல்லை மாமா நீங்கள் ஃபஸ்ட்டு ஏறிக்கங்க வண்டியில், அப்புறம் நான் வர்றேன் அப்படிங்கிறாங்க. ஏ பைத்தியம் பைத்தியம் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காவேரி இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டுட்டு இவங்க விஜய் மெல்ல ஏறுறாங்களா, அதுக்கப்புறம் கையை கொடுக்குறாங்க. விஜய் ஏறினதுக்கப்புறம் வா வா, ஐயோ இந்த காலத்தில் இப்படிலாம் பயந்துட்டு நான் கூட நினச்சிட்டு நீ வீர சூர புலி சிங்க பெண்ணு அப்படின்னு நினச்சேன் அப்படிங்கிறாங்க. ஆ அதெல்லாம் அதுக்காண்டி நீ தாண்டி பேய்க்கே பயப்பட மாட்டேடி, என் இடத்தையே விற்று கொடுத்தியே அப்படிங்கிறாங்க. பேய்க்கு பயப்பட மாட்டேங்க, ஆனால் இப்போ தானே அவங்க வந்து தவறிய உடலை வச்சுட்டு எடுத்துகிட்டு போனோங்கிறாரு, எனக்கு அதுதான் பயம். அடியே லூசு வா அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வண்டி எடுங்கண்ணே, நீங்கள் கிளம்புங்கண்ணே, நான் இருக்கேன், என் பொண்டாட்டியை நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அம்மா நீங்கள் கவலைப்படாதீங்கம்மா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இவங்க பார்த்தா காவேரிக்கு கொஞ்சம் பயம் வருது, என் பேய்க்கெல்லாம் பயந்தது இல்லை தான், இருந்தாலும் பயம் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சாஞ்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அப்படியே பார்த்து சிரிக்கிறாரு. என்னங்க சிரிக்கிறீங்க அப்படின்னு விஜய் கேட்க, இல்லை எனக்கு சிரிப்பு வருது அப்படிங்கிறாரு. எதுக்கு சிரிப்பு வருது எதுக்கு சிரிப்பு வருது? இல்லை நீ டக்குன்னு மேலேருந்து குதிச்சில அப்படியே அப்படியே ஜம்ப் பண்ணி குரங்கு மாதிரி என் மேலே விழுந்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு தெரியுமா உங்களை அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கன்னத்தில் அடிக்கிறாங்க. சரி சரி விடு விடு அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு. ரெண்டு பேரும் நல்லா அப்படியே முதுகில் சாஞ்சுக்கிட்டு வெட்ட வெளியே பார்த்துட்டு வராங்க. வண்டி போயிட்டே இருக்கு. நல்லா அழகா இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல அப்படிங்கிறாங்க. ஆ உங்களுக்கு வேணால் சூப்பராக இருக்குது, ஆனால் எனக்கு பக்கு பக்குங்குதுல, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீல. இவளை என்ன பண்ணுறது, நம்ம ஆள் இவ்வளோ பயப்படுறாளே, இவளை எப்படி சிரிக்க வைக்கிறது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஐடியா பண்ணுறாரு. சரி ஓகே, இவ தனியாக உட்காந்தா தானே பயப்படுவா, ஏன் என் பக்கத்தில் வா, இங்கிட்டு வந்து உட்காரு அப்படிங்கிறாங்க. ஒன்று வேணாம் போங்க, நீங்கள் ரொம்ப என்னை இன்சல்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறாங்க. ம் வரமாட்டியா, உன்னை எப்படி வர வைக்கிறதுன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை பண்ணுறாரு. டக்குன்னு என்ன பண்ணுறாங்க, ஏ காவேரி பேய் இங்கே பேய் அப்படிங்கிற, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக விஜயை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மாமா மாமா நான் அப்போதான் சொன்னேன்ல, நான் அப்போவே சொன்னேன் பேயா ஐயோ அப்படி செத்து போனவர் வந்துட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இறுக்கி கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்படியே ரசித்து சிரிக்கிறாங்க. ஆஹா ஆஹா அடடா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. என்னாச்சு அப்படின்னு நிமிர்ந்து பார்த்தா இவர் சிரிச்சிட்டு இருக்காரு. அட பாவி மனுஷா, நீ என்னை சிரிச்சுக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அடியன்னு அடிக்கிறாங்க. பாடா பாடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ ஏய் சும்மா சொன்னேன்டி, மாமா கைக்குள்ள தானே இருக்கிற, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தனியாக போய் தனியாக கோச்சிட்டு போய் உட்காந்துக்கிறாங்க. சரி சரி வா வா மாமா கிட்டே வந்து கட்டி பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்லி இழுக்க இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே முருன்னே முறைச்சிக்கிட்டே வராங்களா. ஏண்டி நான் இருக்கையில் உனக்கு சொர்க்கம் இல்லையா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் பயப்படலாமா, முள்ளுக்கு நடுவில் நெருப்புக்கு நடுவில் போட்டாலும் மாமா கூட இருக்கையில் நீ சந்தோஷப்படணும்டி அப்படிங்கிறாங்க. சந்தோஷப்படுவேன் தான், ஆனால் பேய் ஏதாவது ஐயோ மறுபடியும் ஆரம்பிச்சிட்டாலேன்னு டக்குன்னு கட்டி பிடிச்சி கீசை கொடுத்துட்றாங்க. அப்படியே தன்னை மறந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் விஜய் சிரிக்கிறாங்களா. ஏன் பாஸ் எதுக்கு சிரிக்கிறீங்க, இந்த சிரிப்பில் ஏதோ ஒரு அர்த்தம் தெரியுதே அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இந்த மாதிரி செத்து போனவங்க உடம்பு போணுச்சு அப்படிங்கிறதுனால நீ பயப்படுற, ஆனால் இதே கல்யாணம் ஆனவங்க சீர் சினத்தையோட இந்த மாதிரி கட்டில் மெத்தை அனுப்பி இந்த மாதிரி போய் இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தா நீ என்ன பண்ணியிருப்ப அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லி இல்லை வானத்தை நோக்கி பார் அப்படிங்கிறாங்க. விஜயும் காவேரியும் அப்படியே வானத்தை நோக்கி பார்க்குறாங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் இதன் தொடர்ச்சி அடுத்த பகுதியில். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friend.